அனைவருக்கும் வணக்கம். பல்சுவை சேனல், பல்சுவை செய்திகள் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் போடக்கூடிய கவிதைகள், கதைகள், குழந்தைகளுடைய வீடியோக்கள் அனைத்தையும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் கீதான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொண்ணு இருந்தாங்க, சிறுமி. அவங்க வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. பெரியவங்களோட சொல் கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பொண்ணு. இவ்வளோ விஷயம் இருந்தும் அவங்கக்கிட்ட பிடிவாதம்னு ஒரு கெட்ட குணம் இருந்துச்சு. அந்த பொண்ணு ரொம்ப நாளாக அவங்க அம்மா அப்பா கிட்ட ஒரு விலை உயர்ந்த கை கடிகாரத்தை வந்து வாங்கி தர சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கை கடிகாரத்தை அவங்க அம்மா அப்பா ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கிறதுனால வாங்கி கொடுக்க முடியாமல் இருந்தாங்க. ஒரு நாள், நாளைக்கு அந்த பொண்ணோட பிறந்த நாள். இதே மாதிரி காலையில் எந்திரிச்சு பள்ளிக்கூடம் போகிறாங்க. பள்ளிக்கூடம் போகும்போது, இன்றைக்கி நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்ததும் எனக்கும் அந்த கடிகாரத்தை வாங்கி வச்சுருக்கணும், இல்லைன்னா அந்த வீட்டில் என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்னு சொல்லி பிடிவாதத்தோடு சொல்லிட்டு போகிறாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து எந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்காட்டி கூட அந்த வீடே ஒரு போர்க்களமாக மாறிடும். அதே மாதிரி தான் அன்றைக்கி அவங்க அம்மா அப்பாவை எச்சரிச்சுட்டு அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் வராங்க. வரும்போது நல்லா மழை பிடிச்சிருச்சு. அந்த மழைக்காக ஒரு குடிசையின் பக்கத்தில் ஒதுங்குறாங்க. அந்த குடிசையில் ஒரு பொண்ணு அவங்க அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட, ஏன்பா காலில் அடிபட்டதோடு வேலைக்கு போகிறீங்க, வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அவங்க அப்பா சொல்கிறாங்க, நான் வேலைக்கு போனால் தானடா நீ டூர் போகிறதுக்கு என்னால் காசு கொடுக்க முடியும், அதனால தான்டா நான் காயத்தோடு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறாங்க, இல்லைப்பா நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, நான் அடுத்த முறை டூருக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, ஒரு வீட்டில் பெரிய வீட்டு வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த பெரிய வீட்டில் போய் நான் வேலை பார்த்து உங்களுக்கு காலோட காயத்தையும் பாப்பாவுக்கு டூர் போகிறதுக்கும் காசு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. இந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கேட்டுட்டு இருந்தாங்க அந்த சிறுமி. கேட்டுட்டு இருந்துட்டு அவங்க மனசும் மாறுது. இந்த பொண்ணுக்காக அம்மா அப்பா எப்படி விட்டு கொடுக்குறாங்க, அம்மா அப்பாவுக்காக பொண்ணு எப்படி விட்டு கொடுக்குறா, நம்ம ஏன் இப்படி பிடிவாதத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு உணர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு அவங்க அம்மா அப்பா ரெடியாக இருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னுமே அவங்க சொல்கிறாங்க, அப்பா நான் அடுத்த முறை என் பிறந்த நாளைக்கு அடுத்த வருஷம் நீங்கள் கை கடிகாரம் வாங்கி கொடுங்க, இந்த வருஷம் எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் அந்த பொண்ணை பார்த்து அப்படியே ஆச்சரியத்தில் வியந்து போகிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிடணும். குடும்பத்தில் அம்மா அப்பா படுற கஷ்டத்தை பார்த்து அதற்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிடணும். குடும்ப சூழ்நிலை கஷ்டமாக இருக்கும்போது நம்மளுடைய காரியம் நிறைவேறணும்னு பிடிவாதம் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நீதியை இந்த கதை உணர்த்துது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.